யோவான் ஸ்நானன் ஒரு மனிதன். அவனுடைய அப்பா பேர் வந்து சகரியா, அம்மா பேர் வந்து எலிசபெத்து. வயது முதிர்ந்த காலத்துல பிறந்த ஒரு மகன் அவர். ஒட்டக மயிரும் காட்டுத்தேனும் வெட்டுக்கிளியும் அவனுடைய அடையாளமாக இருந்தது. வனாந்தரத்தில் கூப்பிடுகிற எலியாவின் குரலை போல அவன் இருந்தான். அவன் ஒரு மனிதனாக இருந்ததுனால அவனுடைய பேச்சு மனிதனை போலவே இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்தாலும் அவர் தேவனாக இருக்கிறார். யோவான் ஸ்நானன் மனிதனாக வந்தாலும் அவன் மனிதனாகவே இருக்கிறான். John the Baptist was man, Christ was God man. There's a different. ஆகவே ஞானஸ்நானம் கொடுக்க அவருக்கு தடை பண்ணுகிறான். அப்பொழுது இயேசு ஒரு கருத்தை சொல்கிறார். இந்த இடத்துல தான் இந்த கிறிஸ்தவ மார்க்கம் ஏகப்பட்ட குழப்பங்களை உடையதாக இருக்கிறது. இந்த பக்கம் ரோமன் கத்தோலிக்கர்கள், மறுபக்கம் புராட்டஸ்டன்ட் மக்கள், மூன்றாவது அங்கமாக பெந்தெகோஸ்தே மக்கள், ஏறக்குறைய இரண்டாயிரம் பிரிவுகள் இருக்காங்க. எல்லாருமே இந்த ஒரு இடத்துக்கு வரும்போது ஆளுக்கு ஒரு கருத்துக்களை சொல்வதை நான் பார்க்கிறேன்.
இயேசு கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையில யோவான் ஸ்நானகனால ஞானஸ்நானம் எடுத்துக்கிறார். அப்போ யோவான் ஸ்நானகன் என்ன சொல்றாரு? நான் தான் உங்ககிட்ட ஞானஸ்நானம் எடுக்கணும், நீங்க போய் என்கிட்ட ஞானஸ்நானம் எடுக்க சொல்றீங்களே, கொடுக்க சொல்றீங்களே, இது சரியா அப்படின்றாரு. அதுக்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? இப்போது இதற்கு இடம் கொடு. இப்போ நான் கடவுளே அப்படின்னு நீங்க பார்க்காதீங்க, நான் சொல்றதுக்கு செஞ்சு செய்யுங்க, எனக்கு யோவான் ஸ்நானமாகிய நீங்க எனக்கு ஞானஸ்நானம் கொடுங்க அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். இதற்கு இடம் கொடுங்கள், இந்த விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்பது இறை நியதி. ஏன்னா இறை கட்டளை தான், கடவுள் கட்டளை கட்டளை. யோவான் ஸ்நானனால இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்பது இறை கட்டளை. இதை வந்து இங்க செய்யணும், செஞ்சே ஆகணும். இந்த விஷயம் ஏன் இந்த நிகழ்ச்சியானது இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாதுன்னு பீட்டர் சாலமன் அவர்கள் சொல்றாரு. கிறிஸ்தவத்தில் ரெண்டாயிரம் பிரிவுகள் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துக்கு இந்த இடத்துல வரும்போது குழம்பி விடுகிறார்கள். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டுமல்ல நண்பர்களே, நான் சொல்றது எல்லா விஷயத்திலுமே இந்த பைபிளை வைத்து எல்லாருமே குழம்பி போயிருக்காங்க. ஒரு விஷயமும் இவங்களுக்கு மக்கள் பாஸ்டர்களுக்கும் சரி, மற்ற பைபிளை வச்சு மணிக்கணக்கில் விளக்குறவங்களுக்கும் சரி, ஒன்றும் புரியல. இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டவை. இப்போ இந்த ஞானஸ்நானம் என்றது நம்முடைய வாழ்க்கையில எதை குறிக்குது? இந்த அப்படின்னு எடுத்துக்கும் போது இதை நம்ம இதுங்க நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எல்லாத்தையுமே இயேசு கிறிஸ்து பிறந்ததிலிருந்து, குழந்தையாய் மாட்டுக்கொட்டையிலே பிறந்ததிலிருந்து அவர் மரிக்கும் சிலுவையிலே மரிக்கும் வரை நடந்த நிகழ்ச்சிகளை நம்முடைய நிஜ வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இதுதான் இங்கே வேதத்தை வைத்து நாம் செய்ய வேண்டிய வேலை. நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போய் இந்த வசனத்திலே யாரும் ஒப்பிட்டு பார்ப்பதில்லை, அதை ஒப்பிட்டு பேசுவதில்லை. இதனால வாழ்க்கை தனியா வசனத்தை தனியா இவங்க பேசுறதுனால நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாகாத போயிடுது, சீர சீர் சிறு சீர் சீர்கெட்டு போயிடுது. எப்படி நம்முடைய வாழ்க்கை சீர்கெட்டு போயிடுச்சு, நம்முடைய வாழ்க்கையோட வாழ்க்கை எடுத்துட்டு போயிட்டு இந்த வசனத்தோடு சம்மந்தப்படுத்தாத இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை சீர்கெட்டு போச்சு. கட்டடம்னா கட்டடம், சபைன்னா கல் கல்லாலகான கட்டடம், என்ன ஞானஸ்தானம்னா இந்த தொட்டியில தண்ணியில மூழ்கி இருந்தது தான் ஞானஸ்தானம். இதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில நடந்துங்களுக்கு. அதாவது கிறிஸ்தவர் மட்டும் இல்லை, மற்ற மதத்தினர் மத்தியிலையும் இந்த ஞானஸ்தானம் என்ற ஒரு விஷயம் நடந்துருக்குது. என்ன அது பிராக்டிகலாக நடந்துன்னு இருக்குது, செய்முறையாக நடந்துருக்குது. ஏன்னா அது தியரியை எழுதி வச்சுக்குது பைபிளில். செய்முறையாக நம்ம வாழ்க்கையில எல்லா மத எல்லா இந்த உலகத்தில் இன்னைக்கு வாழுற ஒவ்வொரு மதத்தினரும் ஒவ்வொரு மனிதனும் இந்த செய்முறையை செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு ஒரு வாழ்வியல் புத்தகம் பைபிள். அது விளக்கி சொன்னவர் யாரும் இல்லை, அதை எடுத்து சொன்னவர் யாரும் இல்லை. மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. அவருக்கு தெரிந்ததெல்லாம் கட்டடம் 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 கட்டடம், சப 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 ஜப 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 ஜபம், இதுதான் தெரியும் மோகன் சி லாசரஸுக்கு. Fasting prayer fasting prayer convention convention, இதுதான் தெரியும் இந்த டிபிஎம் பெந்தேகோஸ்தேக்காரர்களுக்கு. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போய் இந்த வசனத்தோடு ஒப்பிட வேண்டும், சம்பந்தப்படுத்த வேண்டும். நம்முடைய சந்ததியின் சந்ததியை வைத்து இந்த பைபிள் சத்தியத்தோடு சம்பந்தப்படுத்தி பார்க்க வேண்டும். அப்போதுதான் இந்த வேதமானது புரியும். இந்த வேதம் எது எதன் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்குது? ஒரு வீடானது அடிப்படை பேஸ் மட்டத்து மேலே கட்டி கட்டிக்கிறா கட்டணும் கட்டணும். அது மாதிரி நம் இந்த இந்த வேதமானது எதன் அடிப்படையில் எழு அடிப்படையாக வச்சு எழுதப்பட்டது என்றது புரிஞ்சுக்கணும். அப்பதான் அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். புரியாத படிச்சோம்னா அது நமக்கு பிரயோஜனமே படாது. ஏதோ க கதை புக்கு போல படிச்சுட்டு அதை தூக்கி வச்சுட்டு திரும்ப கஷ்டத்துக்கு கஷ்டத்திலேயே வறுமையிலேயே வியாதியிலேயே கடன்லேயே இருக்குதான் அந்த வேலை தான் நடக்கும். அதை புரிஞ்சுக்கணும், அதை சிந்திக்கணும், செயல்படுத்தணும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகும், வளமாகும். இந்த வசனங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கை வளமாக எழுதப்பட்டது இந்த வேதத்திலே. நண்பர்களே, இப்போ யோவான் ஸ்நானகன் ஏன் இயேசு கிறிஸ்துக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார்? யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவோட முன்னால பிறக்கிறார். முன்னால பிறக்கிறதுக்கு அங்க வேலை அந்த வேலை நடக்குது. எலிசபெத்துக்கு முன்னால பிறக்கிறாரு. மரியம்மாவுக்கு இந்த மேரியா மரியம்மாவுக்கு பின்னால் அடுத்து அடுத்ததாக வந்து இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். இருவருக்குமே தேவதூதர்கள் வந்து சொல்லி தான் அதுக்கப்புறம் தான் இயேசு குழந்தையா பிறக்கிறாங்க ரெண்டு பேருமே. யோவான் ஸ்நானகன் பெரியவராக இருக்காரு, இயேசு கிறிஸ்து சின்னவராக இருக்காரு. இந்த மாதிரி யோவான் ஸ்நானகன் என்பது ஆணை குறிக்கிறது, இயேசு கிறிஸ்து என்பது பெண்ணை குறிக்கிறது. இது ஒரு வாழ்வியல் புத்தகம். கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்லும் ஒரு வாழ்வியல் புத்தகம் இந்த பைபிள். அந்த விஷயம் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு தெரியாது. இந்த குடும்ப ஒற்றுமையை குடும்பத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள் என்று இந்த பீட்டர் சாலமோனுக்கு தெரியாது. வருடக்கணக்கில் தாடி வைத்துக் கொண்டு ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்துக்கு உண்டான வழி விஷயத்தையும் ஆன்லைனு பிரசங்கத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த பீட்டர் சாலமோன் அவர்களுக்கு இந்த பைபிள் ரகசிய மறைபொருள் தெரியாது. அதனால இன்னைக்கு ரெண்டாயிரம் பிரிவுகளா இன்னைக்கு பிரிஞ்சு கிடக்குது. ஒருத்தர் ஒருத்தருக்கு சண்டை, ஒருத்தர் இவன் சொல்றது ஒரு ஒருத்தர் சொல்ற கருத்து இன்னொருத்தர் ஏற்றுக்க முடியல. ஏன் இந்த வசனங்களை நம்முடைய வாழ்வியலோடு எடுத்து எடுத்து சேர்த்து சொல்லவில்லை? இந்த பைபிளில் இருக்கிற அந்த நிகழ்ச்சிகளை நம்முடைய நிஜ வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பதில்லை.
அந்த நிழலாட்டமான விஷயங்களை நம்முடைய நிஜ வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பதில்லை. இதனால இன்னைக்கு குழப்பம், வீட்டுக்குள்ள சண்டை, கணவன் மனைவி சண்டை, பிள்ளைகள் பெற்றோர்கள் சமாதானமாக இருக்க முடியல, காலகாலத்தில் போய் சம்பாதிக்க முடியல, சரியா படிக்க முடியல, சரியான ஆரோக்கியத்தோடு இருக்க முடியல. ஏன் இந்த பைபிளானது சரியான விதத்தில் நமக்கு விளக்க விளக்கவில்லை யாரும்? இது ஒரு கட்டுக்கதையாகவே கதையாகவே விளக்கிட்டு போய்ங்கிட்டு இருக்காங்க. அதனுடைய மையப்பொருள் கருத்தை சொல்வதில்லை இந்த வேத வேத பாரகர்கள். வேத பாரகர்கள் இவரெல்லாம் என்ன இந்த மாதிரி வேதத்தை விட்டு கொண்டிருக்கிறார்கள், வசனத்தை விட்டு கொண்டிருக்கிறார்கள், வசனத்தை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறாங்க, பைபிளை வைத்து இன்னைக்கு பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறாங்க இவங்கெல்லாம். பைபிள் வந்து ஒரு பாஸ்டரை வச்சுக்கோ, அவரு இப்ப சொல்ற மாதிரி பாட்டு பாடு, சட்டத்தை கட்டிக்கோ, காணிக்க போடுன்றது சொல்ல முக்கியத்துவப்படுத்தவில்லை. ஒரு குடும்ப கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி எழுதப்பட்டது இந்த பைபிள். அதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இதை பற்றி சொல்லுங்க, புதிய விஷயத்தை சொல்லுங்க. நாமும் பயன்பெற வேண்டும், மற்றவர்களுக்கும் இது பயனுள்ளதாக கொடுக்க வேண்டும், எடுத்துச் செல்ல வேண்டும், பகிர வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.